அங்காலயம் தான் தொடங்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெயிண்ட் வாளிகள் எல்லாம் இருக்கு. அப்படின்னா அங்கால பக்கம் போகல. இப்போ ஒரு அழகான திருவள்ளுவருடைய சிற்பம் ஒன்று
1330 திருக்குறளையும் கருங்கல்லிலே கிளிநொச்சியைச் சேர்ந்த வினோத் என்கின்ற இளைஞன் தன்னுடைய
எவ்வளவுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி
இந்த நிலத்தை ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் வைத்திய நிபுணர் சொர்ணலிங்கம் கமலாகரன் அன்பளிப்பாக வழங்கினார். தள கட்டிடத்தை அமெரிக்காவில் புளோரிடாவில் வசிக்கும்
சாமியோட சீட்ட ரூம் ஒன்று,
கிளிநொச்சியிலும் கனகபுரத்திலே
கீழே உள்ள ஹோல் ஒரு ஹோட்டலுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா இந்த ரூம்ஸ் எல்லாம் அமைச்சு வச்சிருக்கிறாங்க.
கண்டியிலே கலகா என்ற இடத்திலே சிவபூமி ஆச்சிரமம், சிவபூமி இலவச வைத்திய நிலையம்.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக மாவட்டப்புற பகுதியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிவபூமி திருக்குறள் வளாகம்னு சொல்லி ஒரு அழகான மண்டபம் ஒன்று இந்த இடத்துல அமைச்சு கொண்டிருக்காங்க. நாளைக்கு 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தை ஓப்பன் பண்ண போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மண்டபம் என்னமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இங்கே தொடர்ந்து வேலைகள் மும்முரம் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. ஐயா இப்போ உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் உள்ளுக்கு போகும் முதல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் ரெண்ட உருவ சிலை ஒன்று இருக்குது. இதை பார்க்கும்போது தெரியும் எவ்வளோத்துக்கு அழகான சிலைன்னு சொல்லி கோயில் போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னா முன்னால் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அது தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போகும்போது இரண்டு பக்கமும் அழகான சிற்பங்கள் வரையப்பட்டிருக்குது.
இந்த மண்டபத்தின் வாசல் இரு மருங்கிலும் சிற்பக்கலைஞர்கள் பழைய குருகுலத்திலே மரத்துக்கு கீழிருந்து சீடர்களுக்கு கற்பிக்கின்ற பழைய தமிழர்களின் கல்வி பண்பாட்டு அடையாளம். தமிழ் பெண்கள் நிறைய படித்திருக்கிறார்கள். ஏனென்றால் பெண்பால் புலவர்கள் 30க்கு மேற்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள் சங்க காலத்திலே. எனவே இந்த பக்கத்திலே ஒரு பெண்பால் புலவர் பெண் பிள்ளைகளுக்கு கற்பிப்பது போன்ற சிற்பம் செதுக்கப்பட்டது.
நாங்கள் உள்ளுக்கு வந்த உடனே நடுவில் பாருங்க எவ்வளோத்துக்கு ஒரு அழகான திருவள்ளுவருடைய சிற்பம் ஒன்று இருக்குன்னு சொல்லி பார்க்கவே நல்லா இருக்குது guys. யார் அமைச்சது?
திருவள்ளுவர் சிலை இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற சிற்ப கலைஞர்கள் தான் செதுக்கினார்கள். உணாவில் சாவச்சேரி உணாவிலே வைத்து செதுக்கி தந்தார்கள். சுமார் 11 லட்சம் தனி கருங்கல்லிலே செதுக்கப்பட்டது.
இந்த சிவரோரங்களில் பாருங்க எவ்வளோத்துக்கு அழகாக திருக்குறளை பொறிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த எழுத்துக்களை எல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது தெரியும் அழகான எழுத்துக்கள்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்காள பக்கம் செதுக்கி வச்சிருக்கணும். அங்காலையும் தான் தொடங்குது. அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய பெயிண்ட் வாளிகள் எல்லாம் இருக்குது. அப்படின்னா அங்காள பக்கம் போகையில்
1330 திருக்குறளையும் கருங்கல்லிலே கிளிநொச்சியைச் சேர்ந்த வினோத் என்கின்ற இளைஞன் தன்னுடைய இளைஞர் குழுவோடு சேர்ந்து 1.5 வருடமாக இந்த திருக்குறளை மிக நேர்த்தியாக கருங்கல்லில் கையால் ஒளி கொண்டு செதுக்கி தந்துள்ளார்.
இதில் பாருங்க, சிங்களத்தில் திருக்குறள் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் அங்கால பார்த்தோம்னா ஆங்கிலத்துலேயும் பார்த்தீங்கன்னா திருக்குறளை அதில் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அங்கால ஆங்கிலத்தில் இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ற வகையில் இந்த பில்டிங்கை வடிவமைச்சிருக்கணும். இயற்கையோட கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அமைச்சு வச்சிருக்கணும். உள்ளுக்கே பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாம் இருக்குது, புற்கள் எல்லாம் முளைத்திருக்குது. எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்னும் வேலை ஒன்றும் முடியலை பாருங்க. தொடர்ந்து அண்ணாக்கள் வேலை செய்து நிற்கிறேன் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் கைஸ் கீழே உள்ள ஹோல். எவ்வளோ பெரிய ஹோல்னு சொல்லி பாருங்க. இப்படி போனோம்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. சாமியார் கைஸ், சாமியோட சேர்ந்த ரூம் ஒன்று. அப்படியே வந்த மணிகளை பாத்ரூம் எல்லாம் இருக்குது. தொடர்ந்து வழியால் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா மரத்தால் செய்த படிகள் அமைத்து வச்சிருக்கிறோம். இல்லை அண்ணாக்கள்லாம் பாருங்க வேலை செய்து நிற்கிறாங்க. சரி, நாங்கள் மேலே தொடர்ந்து போய் பார்க்கலாம். மேலே ஐயா சொன்னார் தியானம் செய்யறதுக்கான மண்டபம் இருக்குன்னு சொல்லி, அதை நாங்கள் தொடர்ந்து போய் பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ பெரிய ஹோல்னு சொல்லி பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். ஒரு ரூமை பார்த்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால இன்னும் ஒரு ரூம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது ரூம் உண்டு. அப்படி தொடர்ந்து போனோம்னா இங்கால ஒரு மூன்றாவது ரூம், கொஞ்சம் பெரிய ரூம். அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குது. ஒரு ஹோட்டலுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா இந்த ரூம்ஸ் எல்லாம் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் உண்டு.
இப்படி தொடர்ந்து போனோம்னா 2 பாத்ரூம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு நிகராக அமைச்சு வச்சுருக்காங்க. இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அளவில் ஒரு பாத்ரூம். நீங்கள் வார ஆட்கள் பார்த்தீங்கன்னா போகிற வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம் அமைச்சு வச்சிருக்கீங்கன்னா.
வணக்கம். யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம், மாவட்டபுரம் கந்தசுவாமி கோவிலுக்கு அருகில் இந்த வரலாற்று பூமியில் திருக்குறள் வளாகம் அமைத்திருக்கின்றோம். கடந்த 4 ஆண்டுகளாக இந்த பாரிய முயற்சி சிவபூமி அறக்கட்டளையால் மேற்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு முதல் இந்தியாவில் வள்ளுவர் கோட்டத்தை பார்த்த நாள் முதல் இன்றோ ஒரு நாள் எங்கள் மண்ணிலும் இத்தகைய கைங்கரியங்கள் நடைபெற வேண்டும் என்று கண்ட கனவு இன்றைக்கு நினைவாகி இருக்கின்றது. உண்மையிலே புண்ணிய பூமியாகிய யாழ்ப்பாணம் மிகப்பெரிய வரலாறுகளை கொண்டது. ஆதி தமிழர்கள் ஈழத்திருநாட்டிலே எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கு பல்வேறு இலக்கியங்கள் சான்றாதாரம். கம்பனுடைய இராமாயணத்திலே இலங்கை வேந்தன் ராவணன் ஆட்சியிலே இருக்கின்ற போது இலங்காபுரி எப்படி சோலையாக இருந்தது, சிறப்பாக இருந்தது என்றெல்லாம் பேசப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் எங்கள் மண்ணிலே தொடர்ந்து இடம்பெற்ற அந்நிய படையெடுப்புகளும் அதற்கு பின்னால் கடந்த காலங்களில் நடைபெற்ற போரும் எங்கள் மண்ணிலே தமிழர்களுடைய பல அடையாளங்களை நாம் இழப்பதற்கு வித்திட்டது. எனினும் நாம் மீண்டும் எங்கள் சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு இந்த திருக்குறள் வளாகம் கட்டியங்கூறி நிற்கின்றது. ஏற்கனவே சிவபூமி அறக்கட்டளை 25 ஆண்டுகள் இந்த நாட்டிலே அரிய பணியாற்றி இருக்கின்றது. அந்த அரிய பணிகளிலே மனவளர்ச்சி குறைந்த பிள்ளைகளுக்கான பாடசாலை, முதியோர்களுக்கான இல்லம், கீரிமலையிலே மடம், யாத்திரியர் மடம், குப்புளானிலே மடம், நாவக்குழியிலே திருவாச அரண்மனை, நாவக்குழியிலே சிவபூமி அரும்பொருட்காட்சியகம், வட்டுக்கோட்டையிலே தேவார மடம், இப்படி பல கைங்கரியங்கள் நிறைவேறி கிளிநொச்சியிலும் கனகபுரத்திலே சிவபூமி மனவளர்ச்சி பாடசாலை, திருக்கோணமலையிலே கோணேஸ்வரத்திலே யாத்திரியர்கள் தங்குவதற்கு ஒரு மடமும் மனவளர்ச்சி பாடசாலையும், கண்டியிலே கலகா என்ற இடத்திலே சிவபூமி ஆச்சிரமம், சிவபூமி இலவச வைத்திய நிலையம், கொழும்பிலே பம்பலப்பட்டியிலே சிவபூமி மத்திய ஆத்மீக நிலையம், இப்படி பல கைங்கரியங்களை இந்த 25 ஆண்டுகள் நிறைவேற்றிய போது 25வது ஆண்டு வெள்ளி விழா நினைவாக இந்த திருக்குறள் வளாகம் அமைந்திருக்கிறது. வாசல்லே சிவபூமி எல்லா சிவபூமி கட்டிடங்களுக்கு முன்னால் பிள்ளையாருக்கு ஒரு சிறிய கோயில் இருக்கும். அந்த கோயில் இங்கே இருக்கிறது. தொடர்ந்து வரவேற்பு மண்டபம், உள்ளே திருக்குறள் அழகாக செதுக்கி அங்கே நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் திருக்குறள் உரைகள் இரும்பு தகட்டிலே அச்சேற்றப்பட்டு காட்சியளிக்கப்படுகிறது. திருக்குறள் ஆராய்ச்சி நூல் நிலையத்தில் வேற்று மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட சுமார் 39 திருக்குறள் நூல்கள் காட்சிப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்திலே இதுவரை வெளிவந்த திருக்குறள் பற்றிய நூல்களினுடைய முகப்பு அட்டை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் திருக்குறளுக்கு உரி எழுதியவர்கள் தொடர்பான விடயங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே நூல் நிலையத்திலே பல்வேறு திருக்குறள் நூல்கள், வேற்றுமொழி நூல்கள் எல்லாமே காட்சிப்படுத்தப்படுகிறது. இதுக்கு அப்பால் மேல் மாடியிலே ஒரு தியான நிலையம், யோக பயிற்சிக்கான இடம், கருத்தரங்குகளை நடாத்துவதற்காக ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அருகிலே 3 விருந்தினர் தங்குகின்ற அறைகள், கீழேயும் ஒரு விருந்தினர் தங்குகின்ற அறை அமைக்கப்பட்டிருக்கிறது. இலக்கிய ஆராய்ச்சிக்காக வருகின்றவர்கள் தங்குவதற்கு இந்த வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு அன்பர்கள் கட்டி தந்திருக்கிறார்கள். இந்த நிலத்தை ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் வைத்திய நிபுணர் சொர்ணலிங்கம் கமலாகரன் அன்பளிப்பாக வழங்கினார். தள கட்டிடத்தை அமெரிக்காவில் புளோரிடாவில் வசிக்கும் வைத்திய நிபுணர் கேதீஸ்வரன் தம்பதிகள் கட்டி தந்திருக்கிறார்கள். மேல் மாடியை லண்டனில் வசிக்கும் தொழிலதிபர் யோகநாதன் கட்டி தந்திருக்கிறார். திருக்குறள் முழுவதையும் கல்லிலே பொழிப்பதற்கு கொழும்பில் வசிக்கும் 2 சகோதரிகள் தங்களுடைய தாய் தந்தை புஷ்பநாதன் குடும்பத்தின் சார்பில் கட்டி தந்திருக்கிறார்கள். டாக்டர் ஷன் சுந்தர் என்று அவர்களும், உதயகுமார் கனடா, இப்படியான சில அன்பர்களும் எங்களுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். உருவச்சிலையை லண்டனில் வசிக்கும் அக்கவுண்டனாக பணியாற்றுகின்ற பாலசிங்கம் தன்னுடைய சொந்த செலவிலே செய்து தந்திருக்கிறார்கள். இந்த கட்டுமான பணிகளை ஆர்கிடெக்ட் ஆஸ்திரேலியா சிட்னியில் வசிக்கும் குணசிங்கம் அவர்கள் வரைந்து தந்தார்கள். கட்டுமான ஒப்பந்தத்தை பொறுப்பெடுத்தவர் தெல்லிப்பளை கொல்லங்கலட்டியில் வசிக்கும் செல்வகுமார் சூரி என்று அழைக்கப்படுபவர். சிற்ப வேலைகளை இந்திய சிற்ப கலைஞர் கலியபெருமாள் புருஷோத்தமன் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த 2 மாடிகளையும் கட்டுவதற்கு லண்டன் அபயம் அறக்கட்டளை நிறுவனம்தான் இந்த 2 பெரியவர்களோடு தொடர்பு கொண்டு இந்த நிதியை ஏற்பாடு செய்தார்கள். லண்டன் அபயம் அறக்கட்டளையினுடைய தலைவர் வைத்திய நிபுணர் பார்த்தீபன் அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளையிலே நன்றி கூறுகிறோம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய மதிப்பார்ந்த நீதியரசர் திரு அரங்க மகாதேவன் அவர்கள், திருக்குறளிலே அவர் மிகவும் பாண்டித்தியமுடையவர், சிறந்த பேச்சாளர், அறச்சேற்பாடுகளிலே அக்கறையுடைய அவர்கள் தான் நாளைய தினம் திறந்து வைக்கிறார்கள். அதே நேரத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர், யாழ்ப்பாண வடக்கு மாகாண ஆளுநர், யாழ்ப்பாண அரசாங்க அதிபர், வலிவடக்கு பிரதேச செயலர் மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரன், இந்திய துணை தூதுவர் இவர்களெல்லாம் சிறப்பு அதிதிகளாக வருகிறார்கள். குறிப்பாக ஒரு கௌரவ அதிதியாக இந்தியாவிலே 1 கோடிக்கு மேல் விலைப்படுகின்ற தினமணி நாளிதழின் முதன்மை ஆசிரியர் இங்கே வைத்தியநாதன் அவர்கள் இந்த விழாவிலே வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து அண்ணாமலை பல்கலைக்கழக ஓதுவார் பேராசிரியர் பாலச்சந்திரன் அவர்கள் மற்றும் சீர்காழி சகோதரிகள் என்று இப்பொழுது அழைக்கப்படுகின்ற 2 பெண் பிள்ளைகள் திருக்குறளை பாடலாக இசைப்பதற்கும் தத்துவ பாடல்களை பாடுவதற்காகவும் இந்தியாவிலிருந்து இன்றைக்கு வருகிறார்கள். இவர்கள் எல்லோரும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறார்கள்.
ஓகே ஐஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றவங்க எல்லாம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye bye, tata, see you.